அனைவருக்கும் வணக்கம். திரைப்பட பாடகி சுசித்ராவின் ட்விட்டர் கணக்கில் Dhanush உள்ளிட்ட திரையுலக பிரபலங்களின் அந்தரங்க புகைப்படங்கள், வீடியோக்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தனது ட்விட்டர் கணக்கை யாரோ ஹேக் செய்துவிட்டதாக சுசித்ரா தெரிவித்தார். Suchileaks என்ற ஹேஷ்டேக் மிகப்பெரிய அளவில் ட்விட்டரில் ட்ரெண்டானது. இந்நிலையில் சுசித்ரா சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். அதில் மார்ச் மாதம் 2ஆம் தேதி யாரோ என் ட்விட்டர் கணக்கை ஹேக் செய்து திரையுலக பிரபலங்களின் ஆபாச புகைப்படங்கள், வீடியோக்கள் மற்றும் கமெண்டுகளை போட்டனர். திரையுலக பிரபலங்களின் மேலும் பல புகைப்படங்கள், வீடியோக்களை வெளியிடப் போவதாகவும் மிரட்டல் விடுக்கப்பட்டது. அப்போது எனக்கு உடல்நலம் சரியில்லாமல் இருந்ததால் ட்விட்டர் இந்தியா தலைவரை அணுகி என் ட்விட்டர் கணக்கை என் கணவர் கார்த்திக் குமார் முடக்கினார். ட்விட்டரில் என் பெயரில் 40 முதல் 50 போலி கணக்குகள் துவங்கப்பட்டுள்ளது. அவை அனைத்திலும் ஆபாச புகைப்படங்கள், வீடியோக்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ட்விட்டர் கணக்கு போக என்னுடைய இமெயில்களும் ஹேக் செய்யப்பட்டது. அவற்றில் இருந்து திரையுலக பிரபலம் ஒருவருக்கு அசிங்கமான இமெயில்கள் சென்றுள்ளன. இத்தனைக்கும் காரணமானவரை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என அவர் தனது புகார் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். எல்லாம் சரிதான். வீடியோக்கள், படங்கள் வெளியாகி மாதங்கள் உருண்டோடிவிட்ட நிலையில் இவ்வளவு நாட்கள் சுசித்ரா என்ன செய்து கொண்டிருந்தார் என்பதற்கு யாரிடமும் பதிலில்லை. நன்றி.